மன்னன் ஐயாவை கொன்றுவிட வேண்டும் என்று பல சோதனைகளை செய்து அவர் சாகவில்லை என்ற கோபத்தோடு சபையை கூட்டி மந்திரிமார்களிடம், இந்த தாமரை குலத்து சந்நியாசி ஒரு வகையில் சாகிறான் இல்லை, அவனை கொல்ல வேறு வழி ஏதாவது சொல்லுங்கள் என்றார். உடனே மந்திரிமார்கள் ஒரு வேங்கையை பிடித்து வந்து இந்த சாமியை வேங்கை கூண்டுக்குள்ளே அடைத்தால் அந்த வேங்கையே அடித்து கொன்றுவிடும், அதோடு சந்நியாசி ஒளிவான் என்று சொன்னார்கள். உடனே மன்னன் காவலர்களை அழைத்து காட்டிலே சென்று கடுவாய் ஒன்று பிடித்து இன்று ஏழு மணிக்குள் கொண்டு வர வேண்டும், வரவில்லையானால் உங்களை தூக்கில் போட்டு விடுவேன், தூக்கில் போட்டு கொன்று விடுவேன் என்றான். மன்னனிட்ட கட்டளையை மறுக்க முடியாத காவலர்கள் காட்டிலே போய் வேங்கையை தேடி பிடிக்கவென்றால் எவ்வளவு கஷ்டம், கண்டிப்பாக தூக்கு தண்டனையை நிச்சயம் கிடைக்கும் என்று வேதனைப்பட்டு கொண்டிருந்தார்கள். அதில் ஒருவன் சொல்லுவான், இந்த தாமரை குலத்து சந்நியாசி சோ அந்த தாமரை குலத்து சந்நியாசி சோதிக்கதானே மன்னன் வேங்கை பிடித்து வர சொன்னான். எந்த சோதனையிலாவது அவரை கொல்ல முடிந்ததா? அவர் ஒரு சாதாரண சந்நியாசி அல்ல, நம்பி தொழுதவர்களுக்கு நோய் பிணிகளை தீர்த்து வைக்கிறார், அவர்களிடம் போய் முறையிடுவோம் என்றார். அவன் சொல்லிய வண்ணமே காவலர்கள் ஐயா வைகுண்டரின் காலடியில் வந்து விழுந்து வணங்கி, சுவாமி, தங்களை கொல்லுவதற்கு மன்னன் வேங்கை பிடிப்பதற்கு எங்களை அனுப்பியிருக்கிறான். இன்னும் ஏழு மணிக்குள் இன்று ஏழு மணிக்குள் வேங்கை கொண்டு வராவிட்டால் எங்களை தூக்கில் போட்டு விடுவான் என்று சொல்லியிருக்கிறான். எனவே உம்முடைய கருணை இருந்தால்தான் நாங்கள் பிழைப்போம் என்று ஐயா வைகுண்டரிடம் சென்று வணங்கி நின்றார்கள். அவர்களுக்கு ஐயா, சரி, நீங்கள் காட்டிலே சென்று வலை விரித்து காடு களையுங்கள், நீங்கள் நினைத்ததை விட மேலான வேங்கை கிடைக்கும் என்று திருப்பதமும் திருநாமம் கொடுத்து அனுப்பினார். ஐயாவிடம் விடைபெற்ற காவலர்கள் மலையில் சென்று வலை விரித்து காடு களைத்தனர். திடீரென்று ஒரு பெரிய வேங்கை வந்து வலையில் சிக்கி கொண்டது. சேவர்களாகிய காவலர்கள் சந்தோஷமாக வந்து பிடித்து கடுவாயை இரும்பு கூண்டுக்குள் வைத்து அடைத்து தண்டாயம் போட்டு சுமந்து கொண்டு வருகிறார்கள். வரும்போது சொல்லுவார்கள், தாமரை குலத்து சந்நியாசி பாதமதால் நாமும் பிழைத்தோம், நமது உத்தியோகமும் பிழைத்தது. நல்ல வெண்ணியுண்டு நற்சானார் நற்சானாசாமியிடம் அவருடைய கருணையினால் நாம் உயிர் பிழைத்தோம். இவரை போய் கொடுமைப்படுத்துகிறானே, இவன் பிழைப்பானா என்ன என சொல்லி கொண்டு வருகிறார்கள். கடுவாய் கொண்டு வரும் செய்தியை கேட்டு பார்த்த பார்க்க வந்த ஜனங்கள் எல்லாம் போருக்கு திரண்டு வருவது போல் வந்து கூடி நின்றார்கள். சான்றோர் மக்கள் ஐயாவிடம் ஓடி வந்து, ஐயா, பெரிய வேங்கை ஒன்று கொண்டு வருகிறார்களாம், அது என்ன செய்யுமோ தெரியவில்லையே, எங்களுக்கு ஒரு உத்தரவு சொல்லுங்கள் என்று வணங்கி நின்றார்கள். அப்பொழுது ஐயா சொல்லுவார், மக்களே, நாதமயமாக எங்கும் பரந்து நிற்கும் நாராயணன் நான், மண்ணேலும் அளந்த விஷ்ணு திருவுளம் நான், விண்ணேலும் அளந்த மாய பெருமாள் நான், ஏகம் படைத்த நான், எங்கும் நிறைந்தவன் நான், நாகக்கடல் துயின்ற நாகமணி நான், ஆக பொருள் மூன்றும் அடக்கம் ஒன்றானவன் நான் தானே. ஆனதினால் சிவஜந்துக்கெல்லாம் சிவனும் நான் அல்லவோ? நான் படைத்த மனிதன் என்னை அறியாமல் இருக்கலாம், என் நிலத்தில் நான் படைத்த மிருகம் என்னை அறியாமல் இருக்குமா என்ன என்று மனதுக்குள்ளாக அடக்கி கொண்டு, ஒன்றுக்கும் அஞ்சாதிங்கோ மக்கா, அந்த கடுவாய்க்குள் உயிராய் இருப்பதும் நான் தான் என்று மக்களுக்கு ஆறுதல் சொல்லி கொண்டிருக்கிறார். அப்பொழுது சேவர்கள் சேவகர்கள் கடுவாய் கொண்டு மன்னனிடம் வந்தார்கள். வேங்கை கண்ட மன்னன், அடேங்கப்பா, நான் இவ்வளவு பெரிய வேங்கையை பார்த்ததே கிடையாது, மிக பெரிய பொருத்தமான வேங்கை இது என்று அவர்களை பாராட்டி அவர்களுக்கு வேண்டிய வெகுமதிகளை கொடுத்து அனுப்பிவிட்டான். இந்த வேங்கையை இரண்டு நாட்கள் ஆகாரம் எதுவும் போடாமல் பாதுகாவலாய் வையுங்கள். நன்றாக பசித்திருக்கும் போது அந்த சந்நியாசியை இந்த கூண்டுக்குள் அடைத்து விட வேண்டும் என்று காவலர்களுக்கு உத்தரவு போட்டான். இரண்டு நாட்கள் கழித்து அந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கு மன்னன், மகுடவர்த்தனமார்கள், மந்திரிமார்கள், சேனை தலைவர்கள் படைகளோடு புடைசூழ வந்தார்கள். ஒரு பக்கம் பார்க்க வந்த ஜனங்கள் திரளாக கூடி நின்றார்கள். சான்றோர்களும் ஐயாவிடம் என்ன நடக்கப் போகிறதோ என்று பதட்டத்தோடு நிற்கிறார்கள். அப்பொழுது ஒரு கூண்டுக்குள் கடுவாயையும் இன்னொரு கூண்டுக்குள் சுவாமியும் வைத்து கொண்டு வந்தார்கள்.
மன்னன் உத்தரவின்படி கடுவாய் குண்டுக்குள் சுவாமியை அடைத்தார்கள். கடுவாய் பதுங்கி போய் சுவாமியை வணங்கி நின்று வணங்கி நிலையில் கிடந்தது. பார்த்தான் மன்னன், என்னடா ஒரே அடியாக அடித்து கொன்றுவிடும் என்று நினைத்தோம், அது அவனை வணங்கி கிடக்கிறது, கம்பு கொண்டு குத்துங்கள் என்றான். உடனே ஒருவன் குத்தினான், மற்றொருவன் வெற்று வேட்டு வைத்தான். கடுவாய் ஒன்றும் அசையவில்லை. உடனே பக்கத்தில் நின்ற ஈட்டிக்காரன் ஈட்டியை மாட்டி பிடித்து கொண்டு கடுவாயை வேகமாக குத்தினான். வேதனை தாங்காமல் கடுவாய் ஈட்டியை பிடித்து கொண்டது. இழுத்து பார்த்தான், விடவில்லை. வேகமாக இழுத்தான். கடுவாய் பிடியை விட்டு விட்டது. விட்ட வேகத்தில் ஈட்டியின் மறுமுனை அவன் பின்னால் நின்ற வேதியன் வயிற்றில் பாய்ந்து குடல் சரிந்தது. அந்த இடத்திலே வேதியன் இறந்தான். ஐயோ என்ற மன்னன் எழுந்து பெரிய பாவத்தில் ஆளாகி விட்டேனே என்று பசுவை கொண்டாலே பாவம், அப்படி ஆயிரம் பசுவை கொண்ட பெரிய பாவத்திற்கு ஆளாகி விட்டேனே என்று சோர்ந்து அரண்மனைக்குள் போய்விட்டான். அந்த விவரத்தை அறிந்த சான்றோர் மக்கள் எல்லாம் சந்தோஷமாக சுவாமியிடம் வந்து, இன்றைய தருணங்கள் ஈஸ்வரர் தான் காத்தார், அண்ணல் காயாம்பு அச்சுதனார் காத்து கொண்டார் என சொல்லி மகிழ்ந்தார்கள்.